ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் ட்ரிபிள் எஸ் விக்டரி சேனல் மூலம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்கிறோம். இன்றைய நாள் மிக இனிமையான நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். இன்று நம்ம வந்து எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் சரிங்க, நம்ம மனதார நம்ம கடை கடவுள்கிட்ட தான் நம்ம வேண்டுறோம். அது மாதிரி பெரிய கஷ்டங்கள் வரால வாராகி அம்மனை வழிபடுறது மனதார, அதாவது அவங்கள்ட்ட சரணாகதி அடைஞ்சிடணும். சரணாகதி அடைஞ்சிட்டு மனதார வேண்டிக்கிட்டோம்னா நிச்சயமாக எந்த ஒரு பெரிய கஷ்டங்களும் நம்மளை நெருங்க விடாமல் அந்த வாராகி அம்மன் காத்திருப்பாங்க. அது எந்த நாளில் வந்து நீங்கள் வாராகி அம்மனை வந்து நீங்கள் கும்பிடணும்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமையில் குத்திங்கன்னா, எவ்வளோ பெரிய செவ்வாய்க்கிழமை நாளில் வாராகி அம்மனை நீங்கள் வழிபட்டிங்கன்னா எவ்வளோ பெரிய சிரமங்கள் கஷ்டங்கள் இருந்தாலும் அதை வந்து அந்த வாராகி அம்மன் நம்மளுக்கு நேர்ந்து நிச்சயமாக போக்கிடுவாங்க. அம்மா ஒரு தடவை அம்மான்னு அழைங்க, நிச்சயமாக அவங்க வந்து நிறைய உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கோ அதெல்லாம் போக்கிட்டு உங்களுக்கு வந்து அதாவது உடம்பு உடல் உபாதைகள் இருந்து நோய் இருந்தது, ஆரோக்கியம் வேணுமா, அப்புறம் இந்த இந்த மாதிரி நேரம் ஆரோக்கியம் வேணும், மன கஷ்டம் இருக்குது, இல்லைங்க எதிரி தொல்லைகள் இருக்குது, கண் கண் திருஷ்டி இருக்குது, ஏவல் பில்லி சூனியம் இருக்குது அப்படிங்கிற எத்தனை விஷயங்கள் உங்களுக்கு மனசுக்குள்ளார இருக்கோ அதுக்கெல்லாம் ஒரே தீர்வு என்னன்னாக்க வாராகி அம்மனை செவ்வாய்க்கிழமை நாளில் நீங்கள் வழிபடணும். அப்போ ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். நல்லா அதுக்கு ஒன்றுமே இல்லைங்க, விளக்கு நல்லா விளக்கேற்றி வாராகி அம்மனுக்கு பூ போட்டு அஷ்ட ஓம் அஷ்டபுஜ வாராகி தாயே போற்றின்னு நூறு தடவை நூற்றி எட்டு தடவை நூற்றி எட்டு தடவை ஓம் அஷ்டபுஜ வாராகி தாயே போற்றின்னு சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து பஞ்சமியிலையும் வாராகியை வணங்கினா இன்னும் விசேஷமான நாள். ஞாயிறு பஞ்சமி வந்துச்சுன்னா இன்னும் உங்களுக்கு விசேஷமாக இருக்கும். அந்த நாள்லையும் நீங்கள் வந்து ம வாராகியை வழிபடலாம். செவ்வாய்க்கிழமை இதுமாரி வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ பெரிய கஷ்டங்கள், எவ்வளோ இது வரைக்கும் தீராத கஷ்டங்கள்லாம் தீந்துடும். நான் சொன்ன எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் வந்து நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக வாராகி அம்மனோட பரிபூரண அருள் கிடைக்கும். நீங்கள் அதை வந்து நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நீங்கள் ரொம்ப ஸ்லோகம்லாம் சொல்லணும் இல்லை, ஒரு விளக்கேற்றி அவங்களுக்கு ஒரு பூவை போட்டு இந்த மாதிரி மந்திரங்களை சொல்லி உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கோ அதை மனதார வேண்டிக்கிட்டு இதெல்லாம் எனக்கு தீரணும் அம்மா, என்னை வந்து எந்த என்னுடைய கஷ்டங்கள்லாம் என்னை வந்து விட்டு விலகணும், என் கஷ்டங்களை என்னை வந்து நெருங்காமல் இருக்கணும், நீந்தாம்மா எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட சரணாகதி அடைஞ்சிட்டேன். என்னுடைய வந்து உடல் நோய் தீரணும், மன கஷ்டம் தீரணும், எதிரிகள் தொல்லை தீரணும், கண் திருஷ்டி ரொம்ப இருக்குது, அதனால எனக்கு பல அவஸ்தைகள் வருது அப்படின்னு சொல்லி நீங்கள் இல்லை ஏவல் சு பில்லி சூனியம் மாதிரி எங்கள் வீட்டுக்குள்ளார ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்குது, சண்டை சச்சரவுகள் வருது, எந்த ஒரு பிரச்சனையும் எனக்கு வந்து தீரவே இல்லை, இதில் இருந்தெல்லாம் நான் தப்பிக்கணும்னா உன்னை விட்டால் எனக்கு யாருமே இல்லைம்மா அப்படின்னு சொல்லி நீங்கள் அவங்கள்ட்ட சரணாகதி அடைஞ்சிருங்க. நான் சொன்ன மாதிரி செய்யுங்க. நிச்சயமாக அந்த நான் சொன்ன நாளில் செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் வழிபட வாராகி அம்மனோட பரிபூரண அருள் கிடச்சி உங்கள் வீட்டில் வந்து ஒரு சுபிக்ஷம் ஏற்படும். நல்ல ஒரு ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன் யாருக்கு வேணாலும் நீங்கள் இதை பற்றி சொல்லலாம். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.